Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போனால் வெண்டைக்காய் புளிமண்டி, வெண்டைக்காய் முருங்கைக்காய் போட்ட புளிமண்டி கலையரசி கைவண்ணத்தில் வச்சது தாங்க பார்க்க போகிறோம். எந்த விசேஷமாக இருந்தாலும் சரி, சாம்பார் சாதமாக இருந்தாலும் சரி, நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, வெண்டைக்காய் புளிமண்டி இலையில வைங்கோ அப்படின்றவாங்க. எங்கள் பக்கத்து காரைக்குடி, தேவக்கோட்டை, பட்டுக்கோட்டை சைடெல்லாம் இது ஃபேமஸான வெண்டைக்காய் புளிமண்டியை கலையரசி வைக்க போது. பலவிதமான காய்கறி போட்டு வச்சா வேறு லெவலாக இருக்கும். அது கத்திரிக்காய், முருங்கைக்காய், சின்ன வெங்காயத்தை உரிச்சு போட்டு வச்சா சூப்பராக இருக்கும். சில பேர் சாதத்துலேயே கூட போட்டு சாப்பிட்றாங்க, அருமையாக இருக்கும். வாங்க பார்த்தலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் டெலிட் பண்ணாமல் கொஞ்சம் பாருங்கள். கேஸ் ஆன் பண்ணிக்கங்க, வானலி வச்சுக்கோங்க. செக்கிலாட்டின சுத்தமான நல்லெண்ணெய் மணக்க மணக்க ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, 4 பச்சை மிளகாய் நடுவில் கீறி விட்டு சின்ன வெங்காயத்தை போட்டிங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். பாப்பா சின்ன வெங்காயத்தை உரிக்க அலுப்புப்பட்டதுனால பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கிட்டோம். தக்காளியை சேர்த்துக்கிட்டோம். வதக்கு வதக்கு நல்லா வதக்கிட்டு தண்ணீரை நல்லா அலசிட்டு காய வச்சு தலையும் வாலையும் கட் பண்ணி வெண்டைக்காய் அங்கே நீங்கள் பாரு மீனை போட்டுறாதீங்க, வெண்டைக்காயை தலையும் வாலையும் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன சைஸாக நறுக்கி போட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்காய், எங்கள் சம்மந்தி வீட்டில் கொடுத்த முருங்கைக்காய் இன்னும் விளாடுது. எங்கள் வீட்டில் ஒரு வாரமாக முருங்கைக்காய் அவளை போடாத குழம்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கிட்டே இருக்கோம். முருங்கைக்காயை சின்ன சின்ன துண்டாக நறுக்கி அலசி முருங்கைக்காயை அதில் சேர்த்து நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கணுங்க. தேவையான உப்பை சேர்த்துக்கணும். முறை எல்லாமே ஒரே முறை தான். காய் மட்டும் நீங்கள் எந்த காய் வேணுமாலும் சேர்த்துக்கோங்க, சரியா? முருங்காயும் போட்டுட்டு தேவையான உப்பை போட்டுட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் எல்லா தூளும் போட்டு இதில் ஸ்பெஷல் என்னென்னா புளியை வந்து அரிசி களைஞ்சி வைக்கிறோம்ல கழனி தண்ணி, அந்த கழனி தண்ணியில் தான் புளியை கரைக்கணும். அது வேறு லெவலாக இருக்கும். புளியை வந்து கழனி தண்ணியில் கரைச்சி தேவையான அளவு புளிப்பை பார்த்து ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு காய்கறி மூழ்கிற அளவுக்கு ஊற்றி தட்டை போட்டு மூடி வச்சுட்டு கபால்னு கலையரசி ஒரு டீயை குடிச்சிருச்சுங்க. டீயை குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுத்து வந்து பார்த்தா தக்க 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 கொதிச்சு மணக்குது மண்டி. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா டெய்லி நான் பெரிய வீடியோ 3 மணிக்கு போடணும்னு தான் முயற்சி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நிறையா வீடியோ. ஆனால் எனக்கு பேச நேரமே இல்லைங்க, நேரமே கிடைக்க மாட்டேங்குது. ரெஸ்ட் எடுக்க நேரம் கிடைக்கல, எல்லாரையும் பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது, வீடியோ எடுக்க நேரம் பத்தலை, எடுத்த வீடியோ போட முடியாமல் எவ்வளோ வீடியோகள் வேஸ்ட்டாக போச்சு. அப்படி இருந்தும் நான் ரொம்ப சிரமப்பட்டு எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் பார்க்க மாட்டேறீங்க. 1,25,000 பேர் வேறு லெவல் சுபா அப்படிங்கிற மாதிரி 1,25,000 பேர் சப்ஸ்கிரைபர் இருந்தும் 1000 பேர் கூட வீடியோ பார்க்க மாட்டேறீங்க. சுபாவோட பேச்சு பிடிக்கலையா, வீடியோ பிடிக்கலையா, வீடு பிடிக்கலையான்னு தெரில, வீடியோவை பார்க்க மாட்டேறீங்க. கொஞ்சம் முயற்சி பண்ணி சுபா போடுற வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பாருங்கள் ப்ளீஸ். கொஞ்சம் தூரத்தில் தாங்க இருக்கேன், போய் தொட்டுடுவேன். அதனால் நீங்கள் கொஞ்சம் எல்லாம் முயற்சி பண்ணி வீடியோ பாருங்கள். அந்த சொந்தக்காரவங்க தான் பார்க்க மாட்றாங்க, ஃப்ரெண்ட்ஸு மற்றவங்களாம் பார்க்குறீங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் பார்த்துட்டு சொல்கிறீங்க ஃபோன் பண்ணி, பெருமையாக இருக்குது. இந்த எங்கள் பாப்பா மதுரைக்கு போயிருக்கு, அவங்க பில்டிங்கில் எல்லாருமே என்னோடய ஸ்பேனா எல்லோரும் என் வீடியோ பார்க்குறாங்க. அம்மா உங்கள் வீடியோவை பற்றி எல்லாருமே பேசிக்கிறாங்க, எங்கே பார்த்தாலும் உங்கள் வாய்ஸ் தான் கேட்குது, எனக்கு பெருமையாக இருக்குது அப்படின்னு எங்கள் பாப்பா சொன்னது. எனக்கு அதை கேட்டு ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக இருக்குது. நான் எங்கே போனாலும் welcome to welcome to hi friends அந்த சவுண்டை கேட்டாலே அப்படி சும்மா அதிருது இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்குறதுக்கே ஒரு மாதிரி நல்லா இருக்குது. நானே என் வாய்ஸ் அங்கே எங்கே கேட்கும்போது நல்லா இருக்குது. எல்லோரும் பார்க்கும்போது சில பேர் பார்க்குறாங்க, சில பேர் பார்க்கறல. பார்த்தவங்களுக்கு நன்றி, பார்க்காதவங்க கொஞ்சம் போகாமையே தான் இருப்பாங்க, இருந்துட்டு போட்டு பார்த்துட்டு பார்க்கலன்னு வேறு சொல்கிறாங்க பார்த்தீங்களா.
அதான் பெரியது. ஏன் அப்படி சொல்கிறாங்க? பார்த்தா பார்த்தேன்னு சொல்ல வேண்டியதானே. பார்த்தாட்டு பார்க்கல, நாளைக்கு பார்க்கலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீ அதுக்குள்ளே ஃபோன் பண்ணிட்டேன். நான் போய் ஃபோன் பண்ணி வீடியோ பார்த்தீங்கன்னா கேட்க மாட்டேன். அவங்களே ஒரு வீடியோவை சொல்லிக்கிறது, அதுக்கே அவங்கள பதிலும் சொல்லிக்கிறது. சரி, சொல்கிறவங்க சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, நம்ம பாட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு நம்ம பாட்டு வீடியோ போட்டுக்கிட்டே தாங்க இருப்பேன். யார் என்ன சொன்னாலும் சரி, பசங்க, என் மருமகள், எங்கள் அம்மா அப்பா மட்டும்தான் எனக்கு ஒத்துழைப்பு. அதனால் அவங்க சொல்கிறத கேட்டுட்டு நான் பாட்டு போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். உனக்கு என்ன பிடிக்குமோ செய்யுன்னு சொல்லிட்டாங்க, நான் போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். வீடியோ ஸ்டாப் பண்ண மாட்டேன். என்னால் முடியும் அப்படிங்கிற வரைக்கும் நான் போட்டுக்கிட்டே தான் இருப்பேன் வீடியோ. நீங்களாம் பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும், ஓகேவா? வெண்டைக்காய் புளி மண்டி சூப்பராக கலையரசிம்மா வச்சு ரெடி பண்ணிட்டாங்க. இன்னும் 2-3 நாளில் கலையரசி மாற ஊருக்கு வேறு போயிடுவேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரே ஃபீலாக இருக்குது. இப்போ கலையரசி அம்மா வந்து இங்கே இல்லை, அவங்க மையன் வீட்டுக்கு போயிட்டாங்க. அதனால தான் 2 நாளாக வீடியோவிலே வரல. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் வருவாங்க. அப்புறம் ஊருக்கு போனதுக்கப்புறமும் வீடியோவில் வருவாங்க. மண்டி பாருங்கள், சூப்பராக கலையரசி மாதிரி பல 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 பலன்னு ஜொலிக்குது, தக தகன்னு மின்னுது. ஓகே, இதே மாதிரி வெண்டைக்காய் புளி மண்டி வச்சு நீங்களும் சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் சரி, சைடிஷாக வச்சு சாப்பிட்டாலும் சரி, அருமையாக இருக்கும். அது மட்டன் குழம்புக்கு வச்சுருந்தாங்க பாருங்கள், வேறு லெவலாக இருந்துச்சுங்க. இந்த பெரிய வீடியோலாம் கொஞ்சம் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஏன் பார்க்க மாட்டேங்கன்னு தெரில, ஏன் வீடியோ பார்க்கவே மாட்டேங்கிறீங்க? ஆ, பார்க்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மத்தியான டயத்தில் தானே போடுற, சாப்பிட்டு எல்லோரும் லேடிஸ் எல்லாம் லிஸ்ட்டு இருக்கிற டைம் தானே. கொஞ்சம் தயவுசெய்து பாருங்கப்பா வீடியோலாம், ஓகேவா? ஓகே, வெண்டைக்காய் புளி மண்டி வச்சு இன்றைக்கி எல்லோரும் சாப்பிடுங்க. ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.